இப்போ நான் சொன்னதை வச்சு தான் அவ போனாளா? அவ எந்த சாக்குடா கிடைக்கும் அங்கே போகணும்னு இருந்தா? நான் சொன்னதுனாலயாடி போனா? ஏண்டி இது உனக்கே நல்லா இருக்காடி? என் மூஞ்சிலே முழிக்காத, போயிரு. நீ பேசாத போ. அவ பாட்டுக்கு இங்க நிம்மதியா இருந்தா. அவ இருந்தது என்ன உனக்கு பிடிக்கலையா? வேணும்னே விரட்டுனியா? சொல்லுமா சொல்லு. ஏண்டி எனக்கு என்ன என் பேத்திடி அவ, அவளை விரட்டணும்னு எனக்கு என்ன ஆசையா? நீ என்ன இப்படி கேக்குற? அடியே நான் கோவம் வந்து அவளை திட்டுனேன், அவ்வளவுதான். ஆமா அந்த முல்லை பேசினதெல்லாம் நீயும் தானே கேட்ட? எப்படியெல்லாம் அவ பேசினா நீயும் தானடி கேட்ட? என்னைய சொல்ற? அவங்க பேசினதுக்கு இவ என்னம்மா பண்ணுவா? இவளை நீ பேசினது தப்பு. அதான் என் பிள்ளைக்கு கோவம் வந்து கிளம்பிருச்சு. அந்நேரத்துக்கு கௌதம் தம்பியும் வர போய் கௌதம் தம்பி கிட்ட சொல்லி கிளம்பிருச்சு. நீ பேசாத, நீ பேசவே பேசாத. ஆனா அவ கிளம்புனால கோமாவே தான் இன்னும் திட்டின அவளை. கொஞ்சம் கெஞ்சி பேசியிருந்தா கூட அவ இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஆனா நீ அந்த மாதிரி எல்லாம் பேசவே இல்லையே. நான் தான் சொன்னேனேடி. இப்ப என்னதான் பண்ண சொல்ற என்னையா? சொல்லு, அதையாவது சொல்லு. இப்ப நான் என்னதான் பண்ணேன் சொல்லுடி அதையாவது. நீ ஒன்றும் பண்ண வேணாம், இங்க இருந்து முதல்ல போ. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, உன்னாலதான் இவ்வளவுமே. ஓ இங்க இருந்து நான் போவா? உன் முன்னாடி நிற்க கூடாதா நானே? ஆமா ஆமா ஆமா, என் முன்னாடி நீ நிற்காத போ. சரிதா, உனக்கு உன் மவளுக்கு என்னை பார்த்தா பிடிக்கல போல. எம்புட்டோ திட்டு திட்டுதான் எம்புட்டோ பேச்சு பேசுவேன் உன் மவளை. எதுவுமே நினச்சிக்கிற மாட்டா. அப்பத்தா அப்பத்தான்னு சுற்றி சுற்றி வந்தவ இன்னைக்கு என் மேலே கோச்சுக்கிட்டு போறா வீட்டை விட்டு. அப்பா அவள் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டா, அவளை நீ கண்டிக்க மாட்ட. நான் சொல்லிவிட்டேன்னு என் மேலே கோச்சுக்கிறியா? என்னதான் இருந்தாலும் பெத்த மவ தானே உனக்கு முக்கியம், நான் இல்லைல்ல. சரி சரி பரவாயில்ல, என் மேலே தப்பு தான். எனக்கு இதெல்லாம் தேவையா என்ன? நான் எதுக்கு இதெல்லாம் பேசணும்? அவளாச்சு அவள் பிள்ளையாச்சு, அவள் என்னமோ பண்ணிக்கிறட்டு எங்கேயோ நடத்திட்டுன்னு என் வாயை வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு இருந்திருக்கணும். கண்டதையும் பேசிட்டு இப்போ நான் திட்டு வாங்கிட்டு திரியிறேன். தேவைதான் எனக்கு எல்லாமே. ஓவரா பேசாத சரியா? போ முதல்ல. போறேன்டி போறேன். நான் ஏன் உன் முன்னாடி நின்றுக்கிட்டு உனக்கு ஏன் டென்ஷன் வந்துக்கிட்டு? போறப்பா போ. ச்சே, என் பிள்ளை அது வாட்டுக்கு இங்கே செட்டு போல இருக்கும். காலையில் எழுந்தோன்னே காப்பி போட்டு கொடுப்பேன், குடிச்சிட்டு அது வாட்டுக்கு இருக்கும். காலையிலக்கு சோறாக்கி தருவேன், மத்தியானத்துக்கு முட்டை பொரிச்சு கருவாடு வறுத்து ஏதோ ஒன்று. அதுக்கு என்னென்ன வாய்க்கு ருசியாக நாக்குக்கு ருசியாக இருக்குதோ அதை கேட்கும். அதை பண்ணி கொடுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அழகு போல இங்கே இருந்துச்சு. ராத்திரிக்கு என்னத்தையாவது சுட்டு தாரது, தீனி சுட்டு தாரது, என்னமாவது பண்ணுறது, கடையில் ஓடி வாங்கியாறதுன்னு என் பிள்ளைக்கு நேர நேரத்துக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இங்கே அது பாட்டுக்கு இருந்துச்சு. கொஞ்சம் அப்படி காட்டு பக்கம்லாம் நடக்கும் வைக்கும், வாக்கிங் மாதிரி போகும். ஆனால் அங்கே போய் என் பிள்ளை கஷ்டப்படணும், கஷ்டமே படணும். காலையிலேருந்து சமைக்கணும், மத்தியானத்துக்கு சமைக்கணும், ராத்திரிக்கு சமைக்கணும். பத்தாததுக்கு அவங்க மாமியார் என்னென்ன சொல்கிறாவளோ செய்யணும், அவ என்னென்ன திட்டுறாவளோ வாங்கிக்கிறணும். அவ்வளோ விதமும் என் பிள்ளைக்கு இப்போ கஷ்டம் வந்துருச்சு. ஷோ இதெல்லாம் அவளுக்கு தேவையா? எல்லாம் நேரம், எல்லாம் நேரம். இந்த அம்மாவால தான் இவ்வளவு பிரச்சனையும். சரி, நம்ம அப்பத்தா தானே சொன்னுச்சுன்னு அவளுக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கோச்சிட்டு போறா. இதுவும் புரிஞ்சுக்கல, அவளும் புரிஞ்சுக்காம இப்ப இப்படி ஆயிடுச்சு. இப்போ எப்படி நான் போய் பேச, எப்படி வளகாப்பு நடத்த, என்ன பண்ணன்னு தெரியல. 3-4 நாள் தான் இருக்குது, 4 நாளோ என்னமோ தான் இருக்கு வளகாப்புக்கு நல்ல தேதி. அது இதுக்குள்ள நான் என்ன பண்ண போறேன்னு புரிய மாட்டேங்குது. ஐயோ கடவுளே.
கௌதமு, என்னடா அன்புவை கூட்டிட்டு வந்திருக்க? ஏய் சொல்லு அன்பு, வாமா, எப்படிம்மா இருக்க? என்னடா மாமா அதிகம் ஃபோன் பண்ணுறதே இல்லையே, வந்து பார்க்குறதே இல்லையேன்னு நினைக்காதம்மா. என்ன செய்ய, வேலை அப்படி இருக்கு. அப்புறம் நைட்டில் வரமா. சரி என்னத்த பிள்ளைக்கு ஃபோன் அடித்தோம், தூங்கிட்டு தான் இருக்கோன்னு சொல்லிதாம்மா நான் ஃபோன்லாம் அடிக்கிறது இல்லை. ஆனால் கேட்டுக்குவேன் அப்பப்போ கௌதம்கிட்ட, பேசுனியாடா பிள்ளை பேசிச்சாடா அப்படின்னுமா. நல்லா இருக்கியா என்னம்மா?
ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்க நல்லா இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. அப்புறம் என்னம்மா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க? கௌதம், நீ தான் அன்புவை கூட்டிகிட்டு வந்தியா? வளகாப்பு இங்கே நடத்தல முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? ஏண்டா சொல்லுடா, நீ அங்கே தான் நடத்தி ஆகணும்னு ஒரே முடிவாக பண்ணிட்டு இருந்த, அப்புறம் திடீர்னு எப்படி யோசிச்ச சரி இங்கேயே வச்சுக்கறலான்னு அதான் அன்புவை கூட்டிகிட்டு வந்திருக்கியா? இல்லைப்பா, அன்பு இனி இங்கே தான் இருக்க போறா. குழந்த பிறந்தும் இங்கே தான் இருக்க போறா. அதுக்கப்புறமும் இப்போ இங்கே இருக்க போறா, இப்போவும் இங்கே தான் இருக்க போறா. ஆமாம், இங்கேயே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்ப்பா அவளை. கௌதம், என்னையா சொல்ற? அன்புவை இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டியா? ஏன் என்னாச்சு? ஏன் அன்பு இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டேங்கிற? அங்கே ஒரு சின்ன பிரச்சனைப்பா, அதனால தான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவளும் நான் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. சரி, அவளே அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது ஏன் நம்ம அங்கே விட்டுட்டு வரணும் அவளை? அதனால நான் கையோடய கூட்டிகிட்டு வந்துட்டேன்ப்பா. என்னடா என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா அங்கே? ஆமாப்பா, இவங்க அப்பத்தாக்கும் அன்புக்கும் ஃபர்ஸ்ட் பிரச்சனை, அப்புறம் எனக்கும் அவங்க அப்பத்தாவுக்கும் பிரச்சனைப்பா. அன்பு அப்பத்தா மொத்தமா கூடயா? டேய், அன்புக்கும் அப்பத்தாவுக்கும் என்னடா சண்டை? உனக்கும் என் அப்பத்தாவுக்கும் என்னடா சண்டை? அப்பத்தா கூடவா நீங்க சண்டை போடுவீங்க? இல்லை அப்பத்தா உங்க கூட சண்டை போட போகுதா? எனக்கு புரியல கௌதம், என்ன சொல்ல வர சொல்லு நல்லா தெளிவா. அப்பத்தா கூட போய் சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு யாராவது வீட்டை விட்டு வருவாங்களா? எனக்கு புரியல கௌதம். பா, அது வேற விஷயம்ப்பா. இங்கே வந்துட்டு வீட்டுக்கு போனாங்கல்ல, அப்போ அன்புக்கிட்ட அம்மா மேலே உள்ள கோபத்தை வச்சு அன்புவை ஏன் அவனை கல்யாணம் பண்ண, ஏன் அந்த வீட்டுக்கு பண்ண, அங்கே பண்ணியிருக்கலாம் இங்கே பண்ணியிருக்கலாம், பணக்கார வீட்டில் பண்ணியிருக்கலாம், அப்படி அது இதுன்னு சொல்லி அது பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிருச்சு போல. நான் அந்த டைமில் கரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். போனப்போ அன்பு சொல்லிட்டு ஒரே அழுக, அப்பத்தா இப்படி சொல்லுது அப்படி சொல்லுதுன்னு எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் எதுவும் அன்புவை கொடுமைப்படுத்தினாப்பா? இது நாள் வரைக்கும் நான் ஏதாவது அன்புவை பேசியிருக்கேனாப்பா? ஒன்று கூட பேசினது இல்லைல்ல. அப்புறம் எப்படி அந்த அப்பத்தா சொல்லலாம்? அம்மா பேசுச்சுன்னா அம்மாவை திட்டணும்.
வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம். அவனை ஏன் பண்ண, அவன் கூட ஏன் போன, அவன் உனக்கு ஏதாவது நகை வாங்கி கொடுத்துருக்கானா, அதை பண்ணி கொடுத்துருக்கானா, இதை பண்ணியிருக்கானான்னு சொல்லி அன்பு மனசுல என்னை பற்றி நினப்பே இல்லாதபடி விளக்க வைக்குது. அதனால எப்படிப்பா அன்பு என்கிட்ட சொன்னோன்னே கஷ்டமா போச்சு. அதுக்கேற்ற மாதிரி அந்த அப்பதாவும் பேசிச்சுப்பா. என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல. சரின்னு சொல்லி நான் கிளம்ப போனேன். அன்பு நானும் வரேன் கௌதம், இங்கே என்னால் இருக்க முடியாது, அப்பதான் என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி நிறைய பேசிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. சரி அவளையும் ஏன் விட்டுட்டு வரணும், நம்ம பாட்டு கையோடு கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டே வந்துட்டேன்ப்பா. வளகாப்புக்கு அவங்க வந்தாலும் சரி வராட்டி சரி, ஏன் பொண்டாட்டிக்கு வளகாப்பு நடக்க தான் போகுது, நான் நடத்த தான் போகிறேன். டே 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 டே, ஏதோ அது பெரிய மனுஷி வாயில வந்ததை அது பாட்டுக்கு உளறி இருக்கு, கோவத்தில் திட்டி இருக்கு அது பேத்திய. நீ கோவப்பட்டுக்கிட்டு அந்த பிள்ளைய இங்கே கூட்டிகிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப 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 தப்புன்னு நினச்சிக்கோ. சந்தோஷமா வர்றது அது வேறய்யா, இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இப்படி வர்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆ என்ன பழக்கம் இதெல்லாம்? அன்பு உன் அப்பத்தா தானம்மா, அதை போய் நீ இவங்கிட்ட சொல்லலாமா? நீங்கள் அப்பத்தான் இன்னைக்கு அடிச்சுப்பீங்க, நாளைக்கு சேர்ந்துப்பீங்க, அது வேற. இப்போ இவனும்லாம் சண்டை போட்டு வந்துட்டான், சீக்கிரம் சேர முடியுமா? பேசின வார்த்தைகள் நீ திரும்ப வரத்தான் செய்யுமா? ஏன் அன்பு நீயும் இந்த மாதிரி பண்ணிட்ட?
இல்ல மாமா, அப்பதான் பேசினதெல்லாம் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாவே இருந்துச்சு. அதனால என்னால ஏத்துக்கிறவே முடியல. அதான் கௌதம் வந்தோன்னு நான் சொல்லிட்டேனே.
அதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் நீ இவங்கிட்ட சொல்லி இந்த விஷயத்த பெருசாக்குனது ரொம்ப தப்பு இல்லையா? அப்படி நீ பண்ணியிருக்க கூடாது.
எனக்கு புரியுது மாமா, பண்ணியிருக்க கூடாதுதான். அவன் கரெக்டாக அந்த டைமிங்ல வரும்போது எனக்கு அழ ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ஏன் அப்படி அப்பத்தான் சொல்லுது வைக்குதுன்ட்டு, என்ன பணக்கார வீடு, ஏன் கௌதம்கிட்ட பணம் இல்லையா எதுவும் இல்லையா அப்படிலாம் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதான் கௌதம்கிட்ட சொல்லிட்டு ஒரே அழுகையா அழுதுட்டேன் மாமா. அதான் கிளம்பி வந்துட்டேன். நான் இனி அங்கெல்லாம் போகல, நான் பாட்டுக்கு இங்கே தான் இருக்க போறேன்.
நீங்க இரு அன்பு, நான் வேணான்னு சொல்லலை, ஆனா அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும் இல்லையா?
அட கௌதமே, அன்பு கூட்டிட்டு வந்துட்டியா? அட என் செல்ல மருமகளே அன்பு, என்னடி என்னோட ஆளு சோகமா இருக்கா? ஏங்க என்னங்க ஆச்சு? அவன் கோவமா இருக்கேன், அவ சோகமா இருக்கா? அன்பு என்னம்மா, என்னமோ உடம்புக்கு சரியில்லையா?
அடைச்சி வாய மூடு. என்ன வந்து சீன் போட்டுட்டு இருக்கியா? சும்மா இரு, பேசிட்டு தானே இருக்கோம், ஏன் சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்கா? நடிப்பெல்லாம் கொஞ்சம் நிறுத்து சரியா? பார்க்க சகிக்கல, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா. பேசிட்டு இருக்கேல்ல அவங்கிட்ட.
என்ன நான் நடிக்கிறேனா? நான் உண்மையாக தாங்க பேசினேன். உடனே நான் நடிப்பேன் அப்படின்றவீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் நிஜமா அவங்ககிட்ட உண்மையாக தான் பேசினேன். அன்பு நல்லா இருக்கியாம்மா? எப்படிம்மா இருக்க? இப்போ நல்லா இருக்கீல்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அன்பு நல்லா தான் இருக்கா சரியா? அவ அப்பத்தாக்கும் அவளுக்கும் சண்டை போல போட்டுட்டு சண்டை போட்டுட்டு நான் இனி இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. அவ இனி இங்கே தான் இருக்க போறா. இங்கே பாரு, உனக்கு ஒரு வான் பண்ணுறேன் கேட்டுக்கோ.
காலையில எழுந்ததும் அந்த பிள்ளைக்கு காஃபி போட்டு தர, சரியா?
என் மருமகளுக்கு தானே, நான் போட்டு கொடுக்க மாட்டேன்னா என்ன? அதெல்லாம் நான் போட்டு கொடுப்பேன்.
சரி, அதுக்கப்புறம் டிஃபன் அந்த பிள்ளைக்கு என்ன வேணுமோ கேட்டு விருப்பப்பட்டு செஞ்சு தர. நான் சொல்கிறேன்.
என் மருமகளுக்கு தானே, டிஃபன் நான் செஞ்சு தர மாட்டேன்னா என்ன? நான் செஞ்சு தருவேன்.
சரி, மதியத்துக்கு லஞ்சுக்கு என்ன பொரியல் வேணும், என்ன கூட்டு வேணும், என்ன சாம்பார் ரசம் வேணுமா, புளிக்குழம்பு வேணுமான்னு என்னன்னு கேட்டு செஞ்சு தர்ற. என்ன?
என் மருமகளுக்கு தானே, கூட்டு பொரியல் ரசம் சாம்பார் வத்த குழம்பு புளி குழம்புன்னு செய்ய மாட்டேன்னா என்ன? நான் செஞ்சு தருவேன்.
சரி, நைட்டுக்கு என்ன இட்லி வேணுமா, சப்பாத்தி வேணுமா, தோசை வேணுமா, ஊத்தாப்பம் வேணுமா, ஆப்பம் வேணுமா, என்ன வேணும்னு கேட்டு செஞ்சு தர்ற. என்ன?
என் மருமகளுக்கு தானே, நான் செஞ்சு தர மாட்டேன்னா என்ன? அவளுக்கு என்ன பிடிக்குதோன்னு கேட்டு நான் செஞ்சு தருவேன்.
ஏம்மா, செஞ்சு தர்றது முக்கியம் கிடையாது. அந்த பிள்ளை நீ செஞ்சு தர்றதை சாப்பிடணும், அதுதான் முக்கியம். உன் இஷ்டத்துக்கு என்னையும் என்னத்தையும் அள்ளி கொட்டி வச்சிடாத. அந்த பிள்ளை அப்புறம் எப்படி சாப்பிடும்? சாப்பிடக்கூட முடியாது. பார்த்து பண்ணு. என்ன?
சரிங்க, கண்டிப்பாக நான் செஞ்சு தரேங்க. நான் செஞ்சு தராம அவளுக்கு வேற யாரு செய்வா? அன்பு, உடம்புக்கு பரவாயில்லையாம்மா? நல்லா இருக்கியாம்மா? ஆ ஏங்க, அப்புறம் என்னாச்சு? வளகாப்பு எப்போ? அன்பு, பக்கத்தில் வாமா, உன்னை பார்க்கணும்னா. ஏமாடி, நல்லா இருக்கீல்ல? என் தங்க பிள்ளை, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினேனடி. இனி இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன்டி முல்லாத்த. நல்லா பார்த்துக்கிறேன் உன்னை, சரியா? நீ இந்த வீட்டில் எந்த வேலையும் பார்க்க வேணாம், அழகு போல இருந்தால் போதும். ஏனம்மா கௌதம், என்னடா அப்படி பார்க்குற? அம்மா நிஜமாக தான் சொல்கிறேன், அன்புவை இனி கஷ்டப்படுத்தலாம் மாட்டேன்டா. அவளை நான் சூப்பராக வச்சுப்பேன், சரியா? நீ வேணா பாரு, அவளை எப்படி வச்சிருக்கேன்னு மட்டும் பாரு. அதுக்கப்புறம் நீ சொல்லுவ அம்மாவை பற்றி.
முதல்ல நீ நல்லா வச்சுக்கோ, அப்புறம் நீ நல்லா வச்சிருக்கியா இல்லையான்னு அப்புறம் பார்த்துக்கலாம்.
நீங்கள் வேணா பாருங்க. ஏங்க, அப்புறம் இந்த வளகாப்பு என்னங்க ஆச்சு? நம்ம வீட்லையா?
ஆமாம் ஆமாம், அதான் ஆசைப்பட்டியே, அதுபடிதான் நடந்துருச்சுன்னு கௌதம் சொல்கிறான்.
அப்பாடா, எந்த சாமி புண்ணியமோ எந்த கடவுளோ நான் கும்பிட்ட தெய்வம் கைவிடலை. நான் நினச்சபடியே இங்கேயே நடக்குதா? ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை அங்கே நடத்துருமோ என்னமோன்னு ரொம்ப பயமாக இருந்துச்சு, பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஆனால் நான் நினச்சபடியே இங்கேயே நடக்குதுன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் நடக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த பிள்ளைய பார்த்துக்கணும். இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சு அவ்வளோதான். அந்த பிள்ளை இருக்கும் இந்த வீட்டில், நீ இருக்க மாட்ட, பார்த்துக்கோ.
நீங்கள் வேணா பாருங்க, முன்ன மாதிரி உள்ள முல்லையெல்லாம் இனி கிடையவே கிடையாது. அவளை நல்லா பார்த்துப்பேன் நான்.
பார்க்குறேன் பார்க்குறேன், நல்லா பார்க்குறியா இல்லை திரும்பி உன் வேலையை காமிக்கிறியான்னு பார்ப்போம்.
அன்பு, நீ போம்மா, போய் ரெஸ்ட் எடு. அத்தை உன்னை அப்படிலாம் பண்ணவே மாட்டேன். இவர் சொல்கிறாருன்னு நீ கேட்டுட்டு இருக்காத, சரியா? ஆ சரி அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ நான் போய் ரெஸ்ட் எடுக்கவா? சரிங்களா? சரிம்மா, நீ போ.